Super Saravana ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
இந்தியாவையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு அதிபயங்கரமான தீர்ப்பு வந்திருக்கிறது. இப்படியுமா நீதிமன்றம் செயல்படும் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களை ராகுல் காந்தி நேரடியாக சந்தித்திருக்கிறார். ஒரு பாஜகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ அவர் வந்து பாலியல் வன்கொடுமை வழக்கில் சின்ன குழந்தையை, மைனர் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் அவருக்கு ஆயுள் தண்டனை அளவுக்கு கொடுத்திருந்த நிலையில் அந்த தண்டனையை ரத்து செய்திருக்கிறது டெல்லி உயர்நீதிமன்றம். மிகப்பெரிய அதிர்வலைகளை இந்தியா முழுக்க எழுப்பியிருக்கிறது. எதற்காக இப்படி செய்யப்பட்டது? உடனடியாக அவர் விடுவிக்கப்படுகிறார். ஒரு பாஜகவினுடைய முன்னாள் எம்எல்ஏ என்பதற்காக சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் நீங்க இப்படி ஒரு விஷயத்தை செஞ்சிட முடியுமா அப்படின்னு நாடு முழுக்க பல்வேறு விதமான அமைப்பாளர்கள் கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். செயற்பாட்டாளர்கள், குழந்தைகள் உரிமை நல ஆர்வலர்கள் அப்படின்னு என்ன நடந்தது உன்னாவ் அப்படிங்கிற அந்த அங்கு நடந்த அந்த சம்பவங்கிறது அன்றைக்கு நாட்டையே உலுக்கி இருந்தது. இப்போது டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது மீண்டும் ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறது. என்ன அதிர்ச்சிக்குரிய விஷயம், இந்த தீர்ப்பினுடைய பின்னணி இதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் மூலம் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உன்னாவ் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தின் பெயர். இந்த உன்னாவில் பாஜக எம்எல்ஏவாக இருந்தவர் குல்தீப் சிங் செங்கார். அவர் அந்த காலகட்டத்தில் ஒரு சிறுமியை மிக கடுமையாக கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை செய்தார் அப்படிங்கிறது நாட்டையே உலுக்கிய சம்பவமா. முதல்ல அந்த சம்பவம் வெளியில வருது. அதற்கு பிறகு சம்பவம் வழக்காக பதிவாகிறது. விசாரணைக்கு போகும்போது ஏறத்தாழ அந்த சிறுமியினுடைய குடும்பத்தைச் சேர்ந்த பலரும் அடுத்தடுத்து விபத்தின் மூலமாக மரணம் அடைகிறார்கள். வெவ்வேறு காரணங்களுக்காக காணாமல் ஆக்கப்பட்டார்கள்ங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து வருகிறது. அந்த குடும்பத்தில் ஏறத்தாழ வேண்டப்பட்டவர்கள், அந்த குழந்தைக்கு கார்டியனாக இருந்தவர்கள், பெற்றோர்கள், இப்படி பலரும் தாக்கப்படுகிறார்கள், உயிரிழக்கிறார்கள் அப்படிங்கிற சம்பவம் நடக்கிறது. ஒரு வழியா நீதிமன்றம் அங்கே ட்ரையல் கோர்ட் வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அந்த தீர்ப்பு என்பது வருகிற வரை அந்த இரண்டரை ஆண்டுகள் பெரிய அளவுக்கான சிக்கல்களை, இன்னல்களை இந்த குடும்பம் அனுபவிக்கிறது. இந்த பாதிக்கப்பட்ட சிறுமி அனுபவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவருக்கு ஆயுள் தண்டனை அப்படிங்கிற மாதிரி இல்லான விஷயம் அப்படிங்கிறது தீர்ப்பாக வருகிறது. இந்த காலகட்டத்தில் குல்தீப் சிங் சங்காருக்கு பார்த்தீங்கன்னா பாஜகவிலிருந்து அவர் நீக்கப்படுகிறார். ஆனால் இந்த நேரத்தில் அவருடைய மேல்முறையீடு டெல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போகிறது. இரண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் சுப்பிரமணியம் பிரசாத் மற்றும் ஹரீஷ் வைத்தியநாதன் சங்கர் ஆகியோர் உடனடியாக பெயில கொடுக்குறாங்க, ஜாமீன்ல வெளியில அனுப்புறாங்க. அதே போல அந்த பாதிக்கப்பட்ட சிறுமி இருக்கக்கூடிய சுத்து வட்டாரத்தில் அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நீங்க உள்ள போகக்கூடாது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இதற்கு பிறகு பதினஞ்சு லட்சம் ரூபாய் நீங்க வந்து இதாக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சென்டென்ஸை, அதாவது ஆயுள் தண்டனையை அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்து பத்தொன்பதுல தீர்ப்பு வந்தது இல்லையா, இந்த வழக்கில் தண்டனையை அவர்கள் சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறாங்க, நிறுத்தி வைக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது மிக மிக அவருக்கும் அவருடைய சகோதரர் ஜெய்தீப் சிங் செங்கார், இது போக மற்றவர்களுக்கு தான் பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை அப்படிங்கிறது அந்த ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கும் போதே அவரோட இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய அப்பாவை கொலை செய்ததற்காக ஒரு பத்தாண்டு கடுங்காவல் தண்டனை, இதுக்கு தனியாக ஆயுள் தண்டனை. நீங்க பாருங்க, அந்த குடும்பத்தையே ஏறத்தாழ அந்த இரண்டரை ஆண்டுகள் வேட்டையாடி இருக்கிறார்கள். இன்னமும் அந்த குடும்பம் பாதுகாப்பு இல்லாத சூழலில் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் உள்ள இருந்தே எங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கான ஒரு உளவியல் ரீதியிலான தாக்குதலை அவங்க எதிர்கொள்றாங்க. சிபிஐ உடனடியாக ஸ்டெப்ஸ் எடுத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கான பாதுகாப்பை, சுதந்திரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவர்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கும்போது சொல்லப்பட்டது. ஆனால் சென்ட்ரல் சிஆர்பிஎஃப் அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட் உத்தரவுக்கு பிறகு, நீங்கள் அது நார்மலாக இங்கே மட்டும் இல்லை, ட்ரையல் கோர்ட்ல இருந்து அது பாதுகாப்பு இன்னமும் இல்லை, சிக்கலாக இருக்கு. ஏன்னா உள்ளே இருந்தாலும் இங்கே ஒவ்வொருவராக இறக்குறாங்கன்னும் போது ஹைகோர்ட் போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் உச்சநீதிமன்றம் சிஆர்பிஎஃப் நீங்கள் அனுப்பணும், அந்த பெண் அவங்களுடைய அம்மா அவங்களுடைய லாயர் மற்றவர்களுக்கெல்லாம் சிஆர்பிஎஃப் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு கார் கிராஷ், திடீர்னு நம்ம சினிமாக்களில் பார்க்குற மாதிரி ஒரு கார் விபத்து நடக்கிறது, அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் ரெண்டு பேர் கொல்லப்படுகிறார்கள், இதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த சிஆர்பிஎஃப் அப்படிங்கிறது தேவையில்லை அப்படின்னு மத்திய அரசு போகிறது. பாருங்க, பாதுகாப்பு கொடுத்து இவ்வளவு நடந்துகிட்டு இருக்கிறது, இன்னமும் அவங்க உள்ளதான் இருக்கிறாங்க, பலமுடைய ஆட்களாக இருக்கிறார்கள், அரசியல் ரீதியிலாக செல்வாக்குடையவர்களாக இருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்துக்கு மோடி அரசு போகிறது. அதான் இவ்வளவு நாள் ஆயிடுச்சு இல்லை, ஜெயிலுக்குள்ள அவர் அஞ்சு வருஷமா இருக்கார்ல, பாதுகாப்பெல்லாம் தேவையில்லை, மத்திய போலீஸை வாபஸ் வாங்குறோன்னு போகும்போது உச்சநீதிமன்றம் அன்றைக்கு மிக நிச்சயமாக அதை அனுமதிக்க முடியாது, இன்னமும் அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்றம் அதை இது பண்றதுக்கான இடத்துக்கு நகர்றாங்க. அதை ரெவோக் பண்ண முடியாதுன்னு. அதே நேரத்தில் ரெவோக் பண்ண முடியுதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பாருங்க, செக்யூரிட்டி கவர் அது சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க குறிப்பிடுறாங்க. ப்ரொசீஜரெல்லாம் என்ன இருக்குன்னு பாருங்க. ஆனால் உடனடியாக நாங்கள் அதுக்கு உத்தரவிட முடியாது என்பதாக அது நிற்கிறது. இந்த சூழலில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இருந்த அப்பீல் என்பது விசாரிக்கப்படுகிறது. விசாரித்து நான் மேலே குறிப்பிட்டதைப் போல அவர்களுக்கு உடனடியாக அவங்க ஆறு ஆண்டுகளாக சிறையில் இருக்கிறார்கள். ஒரு சிறுமியை கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்வது அப்படிங்கிறதுல நீங்க என்ன லீகாலிட்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறீங்கன்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. வெறும் அந்த ஒரு இன்சிடென்ட்டோட அது முடிஞ்சிருச்சானா? இல்லை, அதற்கு பிறகு தொடர் சங்கிலியாக அந்த குடும்பத்தில் உயிரிழப்புகள், பெண்ணுடைய தகப்பனாகட்டும், ரெண்டு சகோதரிகளாகட்டும், அதுக்கு பிறகு ஒரு கொலை முயற்சி, எல்லாம் விபத்தாகவே நடக்கிறது, கொலை முயற்சியாகவே நடக்கலை. ஸோ இப்படியான இடம் இருக்கும்போது அவங்க என்ன மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இந்த குல்தீப் சிங் செங்காருக்கு எப்படி சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, தண்டனை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். சஸ்பென்ஷனா இப்போதைக்கு அது வந்து டெம்பரரியாக நிறுத்தப்பட்டது, அதை மொத்தமாக ரத்து பண்ணல. ஆனால் அதுக்கு என்னென்ன கிரவுண்ட்ஸை சொல்கிறாங்க, சட்ட ரீதியில் அங்கே ரியாலிட்டிஸை பார்க்கணும். நம்முடைய மாண்புமிகு நீதியரசர்கள் இல்லையா, அவங்களுடைய பார்வை என்னன்னு நம்ம பார்த்துடலாம். நீதிமன்றம் சொல்லுகிறது. இப்போ இதுக்கு முன்னாடி லீகாலிட்டிஸ்க்கு முன்னாடி ராகுல் காந்தியினுடைய ரியாக்ஷன்ஸை பார்த்து நம்ம வரலாம். ராகுல் காந்தி கேட்கிறார், இது என்ன மாதிரியான நீதி இது? What kind of justice is this? ராகுல் Gandhi slams Delhi H C order on Kuldeep Singh Sengar. ஒரு எந்த ஒரு நாட்டிலாவது, அதாவது நீங்கள் வந்து சிவிலைஸ்டு சமூகம்னு சொல்லக்கூடிய பண்பட்ட சமூகம் என்று சொல்லக்கூடிய எந்த இடத்திலாவது ஒரு கூட்டுப்பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான ஒரு சர்வைவர், ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இப்படியான ட்ரீட்மெண்ட்ஸ் நடக்குமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புகிறார். அவர் நீதிக்காக நான் தொடர்ந்து நிற்பேன் என்று எழுந்து நின்றது ஒரு குற்றமா? அதற்கு இந்த சமூகம் இப்படியான விலையை அவருக்கு கொடுக்கிறதா அப்படிங்கிற கடுமையான விஷயங்களையும் அவர் எழுப்பியிருக்கிறார். இது எக்ஸ்ட்ரீம்லி டிசப்பாயிண்டிங், மிக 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 மோசமாக நமக்கு அதிருப்தியை கொடுக்கக்கூடியதாகவும் ஷேம்ஃபுல், அசிங்கமானதாகவும் அருவருக்கத்தக்கதாகவும் இருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுகிறார். இந்த மாதிரியான விஷயங்களை தான் நீங்கள் செய்வீங்களா? யாருக்கு நீங்கள் இன்னமும் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போதே ஆபத்து இருக்கும்போது நீங்கள் வெளியில வேற விடுறீங்க அப்படின்னா அது எப்படி ஏற்கத்தக்கதாக இருக்கும் அப்படின்னு ராகுல் காந்தி கேள்வி எழுப்புகிறார். இந்த டிவிஷன் பெஞ்ச் அதை கொடுத்தவங்களுடைய லீகாலிட்டிஸ்குள்ளே இப்போ நம்ம வரலாம். அவங்க என்னென்ன பாயிண்ட் சொல்கிறாங்கன்னா, இந்த கேஸ் வந்து அக்ரவேட்டட் பெனட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட் என்கிற இடத்திற்கு செக்ஷன் ஃபைவ் ஆஃப் போக்சோக்குள்ளே வரலை அப்படின்னு ஒரு ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. ஏன்னா அவர் அந்த காலகட்டத்தில் பப்ளிக் சர்வெண்ட் அப்படிங்கிற கான்டெக்ஸ்டுக்குள்ளே வருவாரா? என்ன மாதிரி இந்த செக்ஷன் ஃபைவ்ல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு எதிரான ஒரு கிரைம் நடக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் பர்சன் எந்த மாதிரியான அத்தாரிட்டி இருக்குது அப்படின்னா பப்ளிக் சர்வெண்ட், பொது அரசு ஊழியராக, பொது ஊழியராக இருக்கணும், அல்லது போலீஸ் ஆஃபீஸர் அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க இருக்கணும்னு குறிப்பிடுறாங்க. அப்போ அப்படி வரும்போது இருபது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை அப்படிங்கிறதாக இருக்கிறது. அவங்க வந்து அந்த சமயத்தில் எம்எல்ஏவாக ட்ரையல் கோர்ட் எம்எல்ஏவாக இருந்ததை பயன்படுத்தி அவருக்கு அந்த தண்டனையை கொடுத்திருக்கிறதே தவிர அந்த இதை வந்து நீங்கள் பப்ளிக் சர்வெண்ட்டுங்கிற கிளாஸ்க்குள்ளே கொண்டு வருவீங்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. அவருடைய அப்பீல் ஹைகோர்ட்டில் என்னமோ பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னும் போது டெல்லி ஹைகோர்ட்டு ட்ரையல் கோர்ட்டினுடைய ரீசனிங்கை நகர்த்துறாங்க. அதாவது as an elected M L A at the time of the incident could not be treated as public சர்வெண்ட்டுங்கிற இடத்திற்கு வருகிறது. அதாவது இது ஏறத்தாழ நீங்கள் இந்தியா முழுக்கவே இந்த மாதிரியான பல வழக்குகள் இருக்கிறது. If I am not wrong, இந்த உதாரணத்தை கொண்டு வந்து கர்நாடகாவில் நடந்தது இல்லை, பிரஜ்வால் ரேவண்ணா கேஸ்க்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நாளைக்கே யாருக்கு தெரியும், பிரஜ்வால் ரேவண்ணா இந்த வழக்கை உதாரணம் காட்டி நான் அன்னைக்கு எம்பியாக தான் இருந்தேன், எம்பியாக இருந்ததை நீங்கள் வந்து பப்ளிக் சர்வெண்ட்டாக கருதலாமா அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா அந்த சட்ட ஷரத்துகளில் சொல்லும்போது அந்த ஏரியாக்குள்ள அத்தாரிட்டி ஹையஸ்ட் அத்தாரிட்டியாக இருக்கணுங்கிற மாதிரி நீ ஏதாவது சட்ட வியாக்கியானத்தை சொல்லி பிரஜ்வால் ரேவண்ணாவுக்கும் இப்போது பார்த்தீங்கன்னா பெயில் வாங்க வாய்ப்பு இருக்கிறதோன்னு நமக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. ஏன்னா அதில் நம்ம கிளாஸஸ் பார்க்கணும். அங்கே வந்து அது மைனர் சிறுமியாங்கிற கேள்வி இருக்குது, இளம் பெண்ணாங்கிற இதை பொறுத்து இந்த சட்டம் அப்ளை ஆகுமா ஆகாதான். ஆனால் ஒரு உதாரணம் வருகிறது, நீங்கள் வந்து எம்எல்ஏவாகவோ எம்பியாகவோ மக்கள் பிரதிநிதியாக இருந்தால் பப்ளிக் சர்வெண்ட்னு சொல்ல முடியாதுங்கிற ஒரு வியாக்கியானத்துக்குள்ளே போய் இவங்க சிக்கிறாங்களாங்கிற கேள்வி வருது. ட்ரையல் கோர்ட் எதன் அடிப்படையில் அப்படின்னா உச்சநீதிமன்றம் L K Advani versus C B I nineteen ninety செவனில் ஒரு வழக்கில் அந்த தீர்ப்பை எடுக்கிறாங்க. அவர் எம்எல்ஏவாக பப்ளிக் சர்வெண்ட்டை எடுக்கிறாங்க ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் அப்படிங்கிறது. ஆனால் அந்த டிஃபென்ஸ் என்ன பண்ணுறாங்க, இதை வந்து ப்ரெசன்ட் கேஸில் அப்ளை பண்ண முடியாது என்று குறிப்பிடுகிறார்கள். அதாவது நீங்கள் அதை எப்படி ப்ராடாக அதை விளையாடுறாங்க பாருங்களேன். ஊழல் வழக்கில் ஒரு எம்எல்ஏவையோ எம்பியையோ நீங்கள் யாராக பொது ஊழியராக கருதலாம், ஆனால் போக்சோ வழக்கில் அப்படி கருத முடியாதுன்னு செங்கார் தரப்பினுடைய வழக்கறிஞர் ஆஜராகி வாதாடி இரண்டு நீதிபதிகள் அதை ஏற்றுக்கொண்டு இப்போது இதை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு வராங்க. ஏன்னா அந்த சட்டத்தில் நம்முடைய குழந்தைகளுக்காக கொண்டு வரப்பட்ட பிஓசிஎஸ்ஓ சட்டத்தில் பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு விலக்கம் இல்லை அப்படிங்கிற இடத்தை குறிப்பிட்டு நிறைய ஏற்கனவே இருக்கக்கூடியது இந்தியன் பீனல் கோடு, இந்த criminal procedure code, juvenile justice act, information technology act, இதுல இருந்தெல்லாம் டெஃபினேஷன்ஸ் எடுக்கும்போது ஐபிசியில் எம்எல்ஏவை பப்ளிக் சர்வெண்ட்னு சொல்லலை, எனவே இந்த இடத்துல பிசிஏவை வச்சு நீங்கள் உள்ளே கொண்டு வர முடியாது என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் யார் அன்டுலே கேஸை பயன்படுத்தி எம்எல்ஏங்கிறவங்க பப்ளிக் சர்வெண்ட்டுக்குள்ள ஐபிசியின் படி வரமாட்டார்கள், எனவே இவரை பப்ளிக் சர்வெண்ட்டாக கருத முடியாது என்கிற அடிப்படையில் அவருக்கான தண்டனையை நாங்கள் இடைநிறுத்தி வைக்கிறோம் என இரண்டு நீதிபதிகள் அமர்வு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வேற எந்த விதமான அக்ரவேட்டட் சார்ஜும் கிடையாது. உதாரணமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே, அவருடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் தன்னுடைய அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் வந்து அதிகாரத்தை தவறாக துஷ்பிரயோகப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்கிறார் ஒரு குழந்தையின் மீது அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வர முடியாது. நீங்கள் எம்எல்ஏ எம்பி எல்லாம் சந்திக்கிறதுக்கு குழந்தைகள் போனாங்கன்னா அந்த இடத்துல அவர் ஒரு அதிகாரத்தில் இருக்கிறாருன்னு தானே போகிறாங்க. இது என்ன மாதிரியான வியாக்கியானம்னே நமக்கு புரியல. சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இது தேவை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் நாங்கள் எடுக்க விரும்பலை என்று சொல்லி அவர்கள் நகர்ந்து இருக்கிறார்கள். அதே போல் சர்வைவர் லாயர் சொல்கிறாங்க, அப்பீலண்ட் வந்து அக்யூஸ்டாக ரோட் ஆக்சிடென்ட் கேஸ்லையும் கொண்டு வராங்கன்னும் போது அவங்களுடைய லாயர் கொல்லப்படுகிறார்கள், அவங்களுடைய சகோதரி கொல்லப்படுகிறார்கள், அந்த பெண் மிகப்பெரிய அளவுக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் பாதிக்கப்படுகிறார். ஆக்சிடென்ட்லாம் வரும்போதும் கூட ஏற்கனவே வேறொரு அப்பாவினுடைய கொலை வழக்கிலும் அவங்களுக்கு தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னும் போது பொலிட்டிக்கல் கிளவுட், அரசியல் ரீதியிலாக அவர் ஒரு அதிகாரமிக்க இடத்துல இருக்கிறார் அப்படின்னும் போது நீங்கள் அதை கொண்டு வந்து இதில் கொடுத்துக்க வேண்டாம், பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் என்னட்டு அந்த கருத்துக்களை ஏற்பதற்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அமர்வு டிவிஷன் பெஞ்ச் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பிலிருந்து நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸ்டேட் வந்து அவங்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும் என்பதையும் நாங்கள் சொல்லுகிறோம், அதே நேரத்தில் இவரை வெளியில் விடுகிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. டெல்லி கமிஷன் ஃபார் விமன் வந்து பார்த்தீங்கன்னா போதுமான அளவுக்கான பாதுகாப்பு இருக்கிறதான்னு செக் பண்ணட்டும் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. நீங்கள் டெக்னிகாலிட்டிஸ்குள்ளே உள்ளே போய் இப்படியெல்லாம் விடுவது அப்படின்னு ஆரம்பிச்சுட்டா நமக்கு புரியல. இப்போ அதாவது போக்சோ வழக்கில் இந்த மாதிரி பல நேரங்களில் பல வழக்குகள், பல கேசஸ் வாதாடப்பட்டிருக்கு. எப்படி இவருக்கு இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் டெக்னிக்காலிட்டி ஹெல்ப் பண்ணுச்சுன்னு நமக்கு உள்ளபடியே புரியலை. இப்போ இதை வந்து அவர் உடனடியாக பெயில் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அந்த ஷூரிட்டியை கொடுத்துட்டு வெளியில் வரலான உடனே வர அவர் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது உறுதி செய்யப்படுகிறது. வந்துட்டார் அப்படிங்கிற இடம் வருது. ராகுல் காந்தியை சந்தித்து ராகுல் காந்தி உள்ளபடியே மிக கடுமையாக அதை விமர்சிக்கிறாரு. சோனியா காந்தி அவர்கள் அதை வந்து ரொம்ப இமோஷ்னலாக அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்குது. பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்தினரை அழைத்து ராகுல் காந்தி சந்திக்கிறார். ராகுல் காந்தியிடம் சில விஷயங்களை அவங்க கேட்குறாங்க. எங்களுக்கான பாதுகாப்பை உறுதி பண்ணணும், இப்போ எங்கள் ஊர்லேயே இருக்கிறதுங்கிறது இன்னும் சிக்கலுக்குரியது, எங்கே இருந்தாலும் அவங்களுடைய அரசியல் அப்படிங்கிறது, அவங்களுடைய அரசியல் செல்வாக்குங்கிறது பெரிய அளவுக்கு இருக்குங்கிறதால எங்கள் பாதுகாப்பை உறுதி பண்ணணும், வசிப்பதற்கான இடம். இதை விட இப்போ இப்போ அந்த பெண்ணுக்கு அந்த சிறுமியாக அப்போ இருந்தவங்க சம்பவத்தின் போது இப்போ அவங்க அடல்ட்டாக ஆயிட்டாங்க. அதற்கு பிறகு திருமணமும் ஆயிருக்கிறது. கணவருக்கான குறைஞ்சபட்ச வேலை, ஒரு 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 டீசெண்டான ஜாப் அப்படிங்கிறது பாதுகாப்புக்குரியதாகவும் இருக்கணும். இது போன்ற சில ப்ரேயர்ஸை அந்த பெண்ணின் தரப்பில் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ராகுல் காந்தி அதில் எல்லாத்துக்கும் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதை எல்லாத்தையும் செஞ்சு தர்றதுக்கான முயற்சிகளை எடுக்கிறோம், செஞ்சு தரோம் அப்படின்னுட்டு இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர், மக்களவை எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உறுதி கொடுத்திருப்பதாக செய்திகள் வருகிறது. இப்போ இந்த இந்த இது வந்து இதே இந்த தீ தீர்ப்பு அவங்க அறிவிச்சு ஏறத்தாழ மூன்று நாட்கள் முடிஞ்சு போச்சு. மத்திய அரசு பாஜக தரப்புல இதை ஒன்றும் பெருசாக அவங்க அதை பண்ணிக்கல. எதிர் தரப்புல வழக்காடியது யாரு? C B I, Central Bureau of Investigation தான் வழக்காடுறாங்க. அவங்க நாங்கள் அப்பீலுக்கு போவோம்னு சொல்லலை, இதை எதிர்ப்போம்னு சொல்லலை, இது குறித்து கருத்தே தெரிவிக்கல, விட்டுட்டாங்க. ஒரு பிஜேபியினுடைய முன்னாள் எம்எல்ஏ வெளியில போனார்னா போயிட்டு போறாரு, எங்களுக்கு என்னன்னு தெரியுமேன்னு இருந்தாங்க. ராகுல் காந்தி பார்த்து சந்தித்து இதில் அடுத்த கட்டமாக இப்படி செய்ய போறோம் என்று சொன்ன பிறகு இப்போது பதறிக்கொண்டு சிபிஐ அறிவிக்கிறது, நாங்கள் வந்து இதை வந்து மேல்முறையீட்டுக்கு உச்சநீதிமன்றம் போலான் இருக்கோம் அப்படின்னு. அது எப்படிங்க? இப்போ ஒருவேளை நம்ம கேட்கக்கூடியது, ராகுல் காந்தி பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து பார்க்காமல் இருந்திருந்தால் சிபிஐ இதே நிலைப்பாட்டை எடுத்திருக்குமா? டைரக்ட் அக்யூசேஷன் சிபிஐ என்பது நம்முடைய மாண்புமிகு இந்தியாவினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கீழே இயங்கக்கூடிய அவங்களுக்கு தான் ரிப்போர்ட்டிங் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பர்சனல்ஸ்குள்ள தான் வருவாங்க. அப்போ நேரடியாக பிரதமருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் ஒரு துறை ஒரு இளம் பெண்ணுக்கு, ஒரு இளம் சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்த வழக்கில் சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா எதிர்த்து நீங்கள் அப்பீல் போக மாட்டீங்களா? அந்த முடிவு எடுப்பதற்கு உங்களுக்கு மூன்று நாள் தேவைப்பட்டதா? அல்லது ராகுல் காந்தி கூப்பிட்டு பார்க்குற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுவீங்களாங்கிறது தான் மிக பயங்கரமான ஒரு விஷயமாக இருக்குது. சமூக வலைதளங்களில் பெரிய அளவுக்கான எதிர்வினைகளையும் இது உருவாக்கி கொண்டிருக்கிறது. டெல்லியினுடைய அந்த இரண்டு நீதிபதிகள் அவங்களுடைய இந்த டெக்னிகாலிட்டிஸ் அப்படிங்கிறது ஏற்கத்தக்கது அல்லன்னு ஒரு பாயிண்ட்டு, லீகல் சைடில் அதை வந்து மாற்று கருத்துக்களை வைக்கக்கூடியவர்கள் ரொம்ப கடுமையான விமர்சனங்களை எழுப்பியிருக்கிறது. சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வெக்கேஷனுக்குள்ள பாதிக்கப்பட்ட பெண் தரப்பில் அப்பீல் போயிருக்கிறாங்க, சிபிஐ அப்பீல் அப்படிங்கிறது இருக்கிறது. வேறு யாரும் அமைப்புகள் உள்ள வராங்களா, அது எப்படி உச்சநீதிமன்றம் பார்க்க போகிறது அப்படிங்கிற அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்கிறது. இந்தியாவையே உலுக்கி இருக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் இப்படியான ஒரு முன்னுதாரணம் அப்படிங்கிறது, he was they are convict, அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, உள்ளேயே இருக்காங்கிறது அல்ல, குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது மட்டும் நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும். நீதித்துறை, நம்முடைய நீதி தேவதையினுடைய கண்கள் கட்டப்பட்டது அப்படிங்கிறது வேண்டப்படப்பட்டவர் வேண்டப்படாதவர் என்கிற பயஸ் வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் என்பதை மாண்புமிகு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு நாம் ஒரு ரிமைண்டர் கொடுக்க வேண்டிய காலம் வந்திருக்கிறதோன்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. இது ஃபர்தராக எப்படி போகுதுங்கிறத பொறுத்து அதனுடைய லீகல் அப்டேட்ஸோட நம்ம சந்திப்போம். இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு.